ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சியில இணையிறது நான் சுகன்யா. நம்ம நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, ஒருவேளை நம்மளுக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அது ஒருவேளை வச்சிருக்காங்களா இல்லையாங்கிற டவுட்டு தனி இருந்தாலும் வச்சிருந்தா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு டவுட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பில்லி சூன்யம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு செய்ய முடியும், பல பேர்த்துக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறது. பொத்தாம் பொதுவாக பில்லி சூன்யமே இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. ஆனால் பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு யாராவது இந்த மாதிரி பில்லி சூன்ய மாந்திரிகம் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறது? கோயிலுக்கு போய் தெரிஞ்சுக்கணுமா, குறி கேட்டு தெரிஞ்சுக்கணுமா, இல்லை எந்த மாதிரி விஷயங்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? உலகத்தில் நல்லது நடக்கிறத தெரிஞ்சுக்கிறோம்னு வைங்களே, கெட்டது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தானே. அதாவது இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்க முடியுங்கிற விஷயம் நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்சது தான்.
அந்த வகையில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்திற்கோ யாராவது இந்த மாதிரி பில்லி சூனிய மாந்திரிகம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கு நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக நீங்கள் ஒரு குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு கிளம்பும்போது கோயிலுக்கு போகிறது நன்மையான காரியமாக இருந்தால் கூட அந்த கோயிலுக்கு போகிறது தடங்கள் காட்டிக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று, குலதெய்வத்து கோயில் பக்கமாக தான் இருக்குது, நான் நிறைய முறை முயற்சி பண்ணிட்டேன் போகலான்னு கிளம்பும் பொழுது தடங்கள் ஆயிருது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதற்கு இந்த மாதிரி கண்டிப்பான கெடுதல் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த பாம்புக்கு பல்ல பிடுங்கிற மாதிரி வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடை ஏற்பட்டுரும். நல்ல வருமானம், நல்ல சம்பளம், நல்ல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்துட்டு இருந்தால் கூட திடீர்னு வருமானம் அப்படிங்கிறது வந்து ஸ்தம்பித்து போகக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருந்ததுனாலே இந்த மாதிரியான பில்லி சூனியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேவையில்லாத நோய் நொடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தீராத மருத்துவ தொந்தரவு வந்துட்டு இருக்கும். மருத்துவ தொந்தரவு அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் ஐம்பது வயசு எண்பது வயசில் வந்து ஏதாவது நோய் வரக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தது. இந்த காலத்தில் அஞ்சு வயசு பிஞ்சு குழந்தைக்கு கூட மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுக்கு நோய் நொடிகள் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் மருத்துவ டெஸ்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுக்கும் பொழுது அந்த மருத்துவ டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு கிளியராக வந்துகிட்டு இருக்கும். எந்த ஒரு நோயும் இல்லாமல் தான் காட்டும். மருத்துவ டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்தமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இருந்தாலும் உடலில் வந்து தேவையில்லாத நோய் நொடி இருக்கக்கூடியது, தேவையில்லாத கண் எரிச்சல் இருக்கக்கூடியது, உடம்புல உஷ்ணம் அதிகமானால் கூட கண் எரிச்சல் இருக்கும். அதுக்காக அந்த கண் எரிச்சல் கிடையாது. எந்த நேரமாக இருந்தால் கூட குளிர்ந்த நேரத்தில் கூட தேவையில்லாத கண் எரிச்சல் இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். வயிற்று உபாதைகள் இருந்துகிட்டு இருக்கும். என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் நிவர்த்தி கிடைக்காத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். குடும்பத்தில் அடுத்தடுத்து நோய் நொடிகள் வரக்கூடிய, அதாவது அப்பாவுக்கு வந்ததுன்னா அம்மாவுக்கு வர்றது, மகளுக்கு வர்றது, மகனுக்கு வர்றது, மாற்றி மாற்றி மருத்துவ செலவு கொடுத்தது அப்படின்னா இந்த மாதிரி கெடுதல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
யார் ஒருவர் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பு பிராணிகள் வந்து திடீர்னு இறந்து போகுதோ அந்த குடும்பத்தில் வந்து இந்த மாதிரி கெடுதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எஜமானுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த குடும்பத்துக்கு கெடுதல் இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு சில வழிபாடுகளை, மந்திர உச்சாடனங்களை வந்து சரியான வகையில் வந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து, பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்ம முழுமையாக விடுபடக்கூடிய சூழலும் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். என்னை பொறுத்தளவுக்கு அதாவது அவ்வளவு எளிதாக எல்லோருக்குமே இந்த மாதிரியான மாந்திரீகம், பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட மந் மாந்திரிகத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது உண்மை. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு என்னுடைய சின்ன வயசுலேருந்து என்னுடைய ஆராய்ச்சியில் என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, சில விஷயங்களுக்கு வந்து கவலைப்படலாம், ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாதுங்கிற விஷயத்தை என்னுடைய வாழ்நாளில் நான் ஒவ்வொரு முறையும் கடைப்பிடிக்கிறதுனால அதையே உங்களுக்கு மிகப்பெரிய ஆலோசனையாக, நம்பிக்கையாக, ஆறுதலாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. Sir, பில்லி சூனியம் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பயப்படவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. முக்கியமாக அது எப்படி தெரிஞ்சுக்கிறது, வளர்ப்பு பா பிராணி வந்து இறந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. திடீர்னு வீட்டுக்கு வந்து வவ்வால் வரும் அப்படின்னா நிறைய ஹிண்ட் வந்து கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக மக்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த number only for the appointment.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.